ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான செல்லமே, வாருங்கள். உங்களை சந்திக்கத்தான் நான் தஞ்சையிலிருந்து வந்துள்ளேன். தஞ்சையில் நீங்கள் எப்பொழுது வருவீர்கள் வருவீர்கள் என்று காத்துக்கொண்டே இருந்தேன். ஆனால் நீங்கள் வருவது போலவே இல்லையே. ஏன் எங்கு பார்த்தாலும் போகிறீர்கள் வருகிறீர்கள்? ஏன் என்னை சந்திக்க உங்களுக்கு மனமில்லையா என்ன? என்னை சந்திக்க எப்பொழுது வருவீர்கள்? எனக்கான கோவில் தஞ்சையில் உள்ளது என்பதே தெரியும் என்று என்னை எப்பொழுது அங்கு வந்து சந்திப்பீர்கள்? என்னம்மா திடீரென்று என்னை அங்கு அழைக்கிறீர்கள் என்று நீ கேட்கிறாயா? உண்மைதான், காரணத்தோடுதான் இந்த பதிவு உன்னுடைய காதில் வந்து சேர்கிறது என்றால் இதற்கு பின் மிகப்பெரிய சுச்சமம் இருக்கும் தானே? ஆம், சொல்கிறேன் கேள். இந்த வாக்கில் இருக்கும் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றம். இந்த வார்த்தைகள் அனைத்தும் உனக்காக நான் எழுதப்பட்டது. உங்களுடைய வாழ்க்கையில் நான் நிறைந்து இருக்கிறேன் என்று காட்டும் நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது நான் சொல்லும் வார்த்தைகளை நம்புங்கள். உங்களுக்காகத்தான் நான் தஞ்சையில் காத்து கொண்டு இருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் நேரம் காலங்கள் அனைத்தும் கைகூடிவிட்டது. உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எதற்கெடுத்தாலும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள். இந்த கவலையான காலங்கள் அனைத்தும் முடிவு பெறும் நேரம் வந்துவிட்டது. எப்படி என்று கேட்கலாம். நீங்கள் என்று என்னுடைய தஞ்சை கோவிலில் வந்து இந்த வாராகியை சந்திக்கிறீர்களோ அன்று உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரம்மாண்டத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் கால தாமதம் படுத்தாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கால தாமதம் படுத்தி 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 அனைத்து விஷயத்தையும் இழந்தது போதும். இதற்கு பிறகு நான் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் ஒரு முறை என்னை தஞ்சையில் வந்து சந்தியுங்கள். நீங்கள் இதற்கு முன்பு எத்தனை முறையோ வந்திருக்கலாம். ஆனால் இந்த வாக்கு கேட்டு நீங்கள் அடுத்தது என்னுடைய தஞ்சை கோவிலுக்கு வாருங்கள். காலதாமதம் ஆக்காமல் வாருங்கள். வந்து என்னை சந்தித்துவிட்டு வீடு திரும்புங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது நடக்கும். இது நான் பொய் கூறவும் இல்லை, உங்களை ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கவும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையில் நான் யோகத்தை தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். நீங்கள் தான் நினைக்கிறீர்கள் உங்கள் வாழ்க்கையில் நான் தவறுகளை செய்ய நினைக்கிறேன் என்று. தவறுகளை எல்லாம் செய்ய நினைப்பேனா? அதற்கு வாய்ப்புகள் தான் இருக்கிறதா? அதற்கெல்லாம் வாய்ப்புகள் அல்ல. இந்த வாராகி என்றும் சிரித்த முகத்தோடு தான் உன் வீட்டில் இருக்கிறேன். நீங்கள் நினைக்கிறீர்கள் வாராகி கோபமாக இருக்கிறாளோ நம் மீது, அதனால்தான் நம் வாழ்க்கையில் ஒன்றுமே செய்யவில்லையோ, நம் வழிபாட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதோ என்று நினைக்கிறீர்கள்.
ஆனால் உங்களுடைய வழிபாட்டை நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டேன். உங்களுடைய வருகைக்காக காத்திருக்கிறேன் என்று நான் கூறியும் உங்கள் வழிபாட்டில் நான் ஏதாவது குறை சொல்வேனா என்ன? உங்கள் வழிபாட்டில் எந்த குறையும் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையிலும் எந்த குறையும் இல்லை. உங்களுடைய மனதில் எந்த குறையும் இல்லை. நீங்கள் யாருக்கும் துரோகமும் செய்யவும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக பிரம்மாண்டத்தை பார்க்க போகிறீர்கள். அதற்கு சில விஷயத்தை செய்துதானே ஆக வேண்டும். நீங்கள் எப்பொழுது தஞ்சைக்கு வருகிறீர்களோ, என்னை வந்து சந்திக்கிறீர்களோ, அடுத்த நொடியிலிருந்து உங்களுக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் நினைக்கலாம் இது சாதாரணமான வாக்கு என்று. இது சாதாரணமான வாக்கு அல்ல. இது ஒரு உண்மையான வாக்கு. நான் உங்களுக்கு இதை கொடுக்க வேண்டும், உங்கள் காதுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக உங்கள் பின்னே வந்து கொண்டே இருந்தேன். கவலைகளை நிறுத்திவிட்டு வாழ்க்கையில் அமைதியோடு இருக்கும் வழிகளை பாருங்கள். நிறைய நேரங்கள் உங்கள் வாழ்க்கையில் கவலைப்பட்டீர்கள். இனி உங்களுடைய வாழ்க்கையில் நான் இருப்பேன். உங்கள் வாழ்க்கை முழுவதும் என்றும் நான் இருப்பேன். கவலைகளை எப்பொழுதும் குப்பையில் போட்டுவிட்டு நிம்மதியாக இருங்கள். வெற்றி வந்து நிச்சயம்தான். உங்கள் வாழ்க்கையில் யோகம் வருவதும் நிச்சயம்தான். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான சந்தோஷங்களையும் நீங்கள் அனுபவிக்கப் போவது நிச்சயம்தான். என்றோ சோதனை சந்திக்கிறீர்கள், ஆனால் சீக்கிரம் சந்தோஷத்தை சந்திப்பீர்கள். சரியா? கவலைப்படாதீர்கள், நான் இருக்கிறேன். எப்பொழுதும் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி. ஜெய் வாராகி.